வணக்கம். ராஜராஜன் வாசன் இந்திய மறுமலர்ச்சி இயக்கம், ராஜராஜன் தர்பார். நாட்டில் நடக்கும் நிகழ்ச்சிகள், பத்திரிகை செய்திகள், அறிவியல், அரசியல், கலை, இலக்கியம் ஆகியவற்றை பற்றி என்னுடைய கருத்துக்களை மக்கள் மன்றத்தில் பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி. இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு சப்ஜெக்ட் வந்து எடுத்து பேசலாம் என்று நினைக்கிறேன். அதாவது தமிழ் இலக்கணம். இந்த உலகத்திலேயே தொன்மையான மொழி அப்படின்னா ஒரு 5 மொழிகள் சொல்லலாம். சான்ஸ்கிரிட்டு, தமிழ், லத்தீன், கிரேக்கு, இது போன்ற 4-5 மொழிகள் இருக்கின்றன. இவற்றில் எதுவுமே இன்றைக்கு வந்து பேசக்கூடிய மொழியாக இல்லை. அந்த அளவுக்கு எல்லாமே ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி, 2500 வருடங்களுக்கு முன்னால் இருந்து இருப்பதாக தெரிகிறது. ஆனால் இவை எதுவுமே இன்றைக்கு பேசக்கூடிய மொழியாக இல்லை. ஆனால் பண்டைய மொழிகளில் இன்றைக்கும் பேசக்கூடிய ஒரு மொழியாக இருப்பது என்றால் அது தமிழ் ஒன்றுதான். ஆகவே உலகத்தில் இன்றைய இருக்கும் மொழிகளில் தொன்மையான மொழி என்று சொன்னால் அது வந்து நம்ம தமிழ் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். இதில் இன்றைக்கு நான் என்ன சொல்ல போறேன்னா, இந்த தமிழ் இலக்கணம் எல்லாத்துக்கும் நம்ம வந்து ஸ்கூல் டேஸில் நிறையா படிச்சிருப்போம். தமிழ் இலக்கணம் ஒரு அருமையான ஒரு ஸ்ட்ரக்சர்டு, பக்காவாக ஒரு மேத்தமேட்டிக்கல் அனாலிசிஸ் பண்ணி ஸ்ட்ரக்சராக உருவான ஒரு இலக்கணம் வந்து தமிழோட இலக்கணம் என்று சொல்லலாம். வெறும் பேசுவதற்காக மட்டுமில்லை, ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஸ்டெப் எப்படி இருக்கணுங்கிறது எல்லா விதமான விஷயங்களையும் அதில் வந்து அடக்கி யாரும் எந்த விதத்திலையும் தவறு செய்யக்கூடாது. பேசுவதிலும் சரி, எழுதுவதாலும் சரி, கவி புனைவதிலும் சரி, எதுலையுமே தவறு செய்யக்கூடாதுன்ற வகையில் ஒரு அழகாக வரையிட்டு ஒரு இலக்கணம் என்பதை வரையறுத்திருக்கிறார்கள். அது வந்து அகத்தியம், தொல்காப்பியம் என்றெல்லாம் சொல்லுவோம். அந்த காலத்துல அகத்தியர் தான் முதல் முதல்ல வந்து இலக்கணம், தமிழுக்கு இலக்கணம் வகுத்ததாகவும், அவருடைய சீடர் வந்து தொல்காப்பியர். அகத்தியர் இயற்றியதை பார்த்து இவர் தொல்காப்பியர், அவரும் வந்து ஒரு இலக்கணம் வகுக்கிறார். அதை வந்து குரு கிட்டே கொடுக்குறார். குரு அதை பார்த்துட்டு என்ன சொல்றார், வருங்காலத்தில் என்னோட இலக்கணம் இருக்குதோ இல்லையோ, உன்னுடைய இலக்கணம் வந்து நிச்சயமாக இருக்கும் என்று நம்புகிறேன், அதுக்கு ஆசீர்வதிக்கிறேன் என்று சொல்கிறார். ஆகவே குருவை மிஞ்சிய சிஷ்யன் என்று சொல்லக்கூடிய வகையில் அந்த தொல்காப்பியர் இருந்தார். ஸோ இந்த அளவுக்கு தமிழ் மொழியில் பயன்படுத்தக்கூடியது வந்து அகத்தியம் என்ற ஒரு இலக்கணம் வந்து ஒரு பேசிக்காக இருந்தாலும், தொல்காப்பியம் என்கின்ற இலக்கணம் தான் அவர் வகுத்த இலக்கணம் தான் இன்று வரை வந்து அது பயன்பாட்டில் உள்ளது என்று சொல்லலாம். இன்றைக்கு இந்த இலக்கணத்துல ஒரே ஒன்று இதை மட்டும் நான் வந்து அதாவது மாடர்ன் பார்வையில், நவீன பார்வையில் அந்த பழைய தமிழ் இலக்கணம் அப்படிங்கிறத இந்த தலைப்புல நான் வந்து பேசணும்னு நினைக்கிறேன். அதுல ஒன்று வந்து நம்ம ஸ்கூல்ல படிச்சிருப்போம் ஒன்று, அதாவது அந்த அலகிட்டு வாய்ப்பாடு கூறுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலக்கணத்துல ஒரு சின்ன போர்ஷன் அது. அலகிட்டு வாய்ப்பாடு கூடுது. அலகுனா யூனிட். அதாவது ஒவ்வொரு சொல்லையும் ஒரு வார்த்தைகள் என்று சொன்னால் வார்த்தைகளை வந்து சில சில இதை ஸ்ப்ளிட் பண்ண முடியும், ஒரு யூனிட்டா பிரிக்க முடியும். நான் செல்கின்றேன் அப்படின்னா நான் ஒரு ஸ்பிளிட்டு, செல் கின்றேன். ஸோ ஒரு மூணு விதமாக அதை பிரிக்க முடியும். நான் ஒன்று, செல் கின்றேன், அப்படி இப்படி பிரித்து பிரித்து சொல்றது அலகிடுதல் என்று சொல்றது. இதுல தமிழ் இலக்கணத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா வந்து அதை வந்து வரையறுத்திருக்கிறார்கள். அதாவது ஒரு குறில் ஒரு எழுத்து, ஒரு குறிலோ நெடிலோ, முக்கியமா நெடில் இருக்கும். நெடில்னா ஆண் இழுத்து பேசுறது வந்து நெடில், ஆ அப்படின்னு சொல்றது வந்து குறில், கா அப்படின்னு சொன்னோம்னா நெடில், க அப்படின்னு சொன்னோம்னா குறில். ஒரு நெடில் இல்லை ஒரு குடில், குறில், அதில் ஒரு நெடில் கூட ஒரு ஒற்றை எழுத்து. ஒற்றை எழுத்துன்னா என்ன? இக்கு இன்ன இச்சு அது மாதிரி வர்றது ஒரு ஒற்றை எழுத்து. அதோட சேர்ந்து வந்தால் அது வந்து நேர் அசை என்று சொல்லுவாங்க. அசையில் ரெண்டு வகை உண்டு. ஒரு ஒரு சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் அசைகளால் ஆக்கப்பட்டது. ஒவ்வொரு இதுக்கும் நேரசை நிறையசைன்றது ரெண்டு அசை இருக்கிறது. நேரசை என்றால் ஒரு குறில் இல்லை ஒரு நெடில் கூட ஒரு ஒட்டெழுத்து சேர்ந்து வந்தால் அது வந்து நேர். ரெண்டு குறில் கூட ஒரு ஒட்டெழுத்து வந்தாலும் சரி, ரெண்டு குறில் கூட ஒரு ஒட்டெழுத்து இருந்தால் சரி, அது வந்து நிறை அசை என்று சொல்வார்கள். இப்ப நான் செல்கின்றேன் அப்படின்னு பிரிச்சுட்டோம். நான் செல்கின்றேன்ற ஒரு வார்த்தையை நான் செல்கின்றேன். ஸோ நான் அப்படின்னா என்ன? நெடில் கூட ஒரு ஒட்டெழுத்து. ஸோ அது வந்து நேர் அசை, நேர். செல் அது ஒரு குறில் ஒரு ஒட்டெழுத்து. ஸோ அது வந்து நேர், அது ஒரு நேர் தான், நேரசை. ட்ரேன், ட்ரேனுங்கிறது நெடில் கூட ஒரு இன்னொரு ஒட்டெழுத்து, அதுவும் நேர். ஸோ இதெல்லாம் நான் செல்கின்றேன் அப்படின்ற போது எல்லாமே நேர் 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 நேர், அதுதான் அந்த அந்த அசையோட வாய்ப்பாடு. அதுதான் அலகிடுதல், நேர் நேர் நேர். நான் படிக்கின்றேன் அப்படின்னு எடுத்துக்கோங்க. நான் அசை நெடில் புள்ளி நேர். படி ரெண்டு குறில் ஒன்னா வர்றதுனால அது வந்து நிறை. கின் படி கின்றேன், கின்னுங்கிறது அகைன் ஒரு குறில் ஒரு ஒற்றை எழுத்து. ஸோ அது வந்து நேர். ரேன், ரேன் வந்து நெடில் அண்ட் ஒற்றை எழுத்து. ஸோ இதில் நடுவில் வர்றது மட்டும் படி அப்படின்னு வர்றது மட்டும்தான் நிறை அசை வருது. ஸோ நேர் நிறை நேர் நேர் அப்படிங்கிறது அதோட வாய்ப்பாடு. இதை வந்து ஷார்ட்டாக அதை மனப்பாடம் பண்ணுறதுக்கு இது தேமா நேர் நேர்னு வந்து அது வாய்ப்பாடு வந்து தேமா, தேமா புளிமா கூவிளம் கருவிளம் அப்படிங்கிறது இப்போ ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு படிச்சிருந்தால், அந்த காலத்தில் ஒழுங்காக படிச்சிருந்தா. தேமா நேர் நேர், புளிமா நிறை நேர். புளினா ரெண்டு குறில் அப்புறம் ஒரு நெடில் வர்றதுனால நிறை நேர், ரெண்டு குறில் ஒன்றா வந்தால் அது நிறை, அதனால நிறை நேர். தேமா ரெண்டும் நெடில் நெடில், ஸோ நேர் நேர். புளிமா நிறை நேர், நிறை நேர். அப்புறம் வந்து கூவிளம், கூவிளம் நேர் நிறை. விளம் கூன்றது நெடில், அதனால நேரு. விளம் ஒரு குறில் ரெண்டு குறில் ஒன்றா வருது ஒத்தெழுத்தோட, அது நிறை. ஸோ கூவிளம் நிறை நேர். கரு விளம் ரெண்டு குறில், கரு ரெண்டு குறில், ஸோ நிறை. விளம் ரெண்டு குறில், இம் வந்து ஒரு ஒற்று எழுத்து சேர்ந்து வரனால நிறை. ஸோ நிறை நிறை. தேமா புளிமா நிறை நேர், கூவிளம் நேர் நிறை, கருவிளம் நிறை நிறை. இதுதான் அலகிட்டு வாய்ப்பாடு கூறுதல் என்று சொல்லக்கூடியது. இது அப்படியே போனா தே மாங்காய் நேர் நேர் நேர், புளி மாங்காய் நிறை நேர் நேர், கருவிளங்காய் நிறை நிறை நேர், கூவிளங்காய் அது ஒன்று. அப்புறம் கூவிளங்கனி அப்படின்னு வரும், அது வந்து நிறையில முடியும். ஸோ இந்த இதில் அப்படியே ஸ்ட்ரக்சர்டாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகான ஒரு நேர் நிறை நிறை நேர் நேர் நேர். அதாவது தமிழ் எழுத்துல இருக்கிற எல்லா வார்த்தைகளையும் ஒரு ஷார்ட்டாக சொல்லணும்னா அதை வந்து ரெண்டு இதில் அடக்கிடலாம். நேரா நிறையா ஒன்று ஒன்றா பிரித்து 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 நேர் நிறை. இது அப்படியே நிறை அப்படிதான் ஒரு காம்பினேஷன் ஆஃப் எல்லா வார்த்தைகள் சேர்ந்தது ஒரு சென்டென்ஸ், சென்டென்ஸ் சேர்ந்தது ஒரு வாக்கியம், இது எல்லாம் சேர்ந்தது அந்த ஒரே அந்த இதுல இருந்து பில்டப் பண்ணுறது தான் நேரசை நிறையசை. ரெண்டே ரெண்டுல வச்சு பில்டப் பண்ணுறது தான் எல்லா வார்த்தைகளும், தமிழ்ல இருக்க எல்லா வார்த்தைகளும். இந்த உலகத்துல வேற எந்த லாங்குவேஜ்லையும் இந்த மாதிரி ஒரு கிராமர் வந்து இருக்கிறதா எனக்கு தெரியல. அதாவது இந்த மாதிரி பிரிச்சு அதை வந்து ரெண்டே ரெண்டு அசையில் அடக்குவது எல்லா வார்த்தைகளையும். நேர் நிறை ரெண்டே ரெண்டு தான் அதோட பேசிக். அதுல எல்லாத்தையுமே அடக்கிடலாம் இந்த ஒரு தமிழ்ல இருக்கிற எல்லா வார்த்தைகளையும். இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து கிராமர் வந்து வேற எந்த மொழியிலும் இருப்பதாக தெரியவில்லை. இது வந்து இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும். இன்றைக்கு நவீன பார்வையில் இதில் என்ன இதில் புதுமை இருக்கிறது அப்படின்ட்டு பார்த்தா திடீர்னு ஒன்று ஸ்ட்ரைக் ஆனது எனக்கு. அது வந்து ஒரு சின்ன விஷயம்தான். அதாவது நம்மளுடைய மேத்தமேட்டிக்ஸ்ல பூலியன் அல்ஜிப்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. பூலியன் அல்ஜிப்ரா. அந்த பூலியன் அல்ஜிப்ரா இதை பற்றி ஒருத்தர் ரெண்டு பேர் எனக்கு வந்து சிலர் சொல்லியிருக்கிறாங்க. அதையும் பார்க்கும்போது, அதை இணைத்து பார்க்கும்போது எனக்கு வந்து இதை வந்து அழகாக தெரிகிறது இதோட உண்மை என்னன்னு. இந்த பூலியன் அல்ஜிப்ரா அப்படிங்கிறது என்னன்னா, இன்றைக்கு மேத்தமேட்டிக்ஸ்ல அதாவது முக்கியமா கம்ப்யூட்டர் தொழில்நுட்பம், தமிழ் கம்ப்யூட்டர் தொழில்நுட்பத்துல கம்ப்யூட்டருக்கு புரிகிற ஒரே லாங்குவேஜ் வந்து 0 and 1. கம்ப்யூட்டருக்கு வேற எதுவுமே புரியாது. வார்த்தைகளாகட்டும் எண்ணாகட்டும் எதுவாக இருந்தாலும் சரி, வார்த்தைகள், எண்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கு வேண்டியது வந்து ரெண்டே ரெண்டு தான் தெரியும், 0 1. ஸோ எல்லாத்தையுமே 0 1ல கன்வெர்ட் பண்ணி கன்வெர்ட் பண்ணி தான் நம்ம வந்து அது கொடுக்கணும். நீங்கள் என்ன 1ன்னா 0 0னா 0 0 1, 1ன்றதை 0 1ன்னு எழுதணும், 2ங்கிறத 1 0ன்னு எழுதணும், அதே மாதிரி 3ங்கிறத 1 1ன்னு எழுதணும். அதே மாதிரி 4 4ன்னா 1 0 0, 5 1 0 1, 6 1 1 0, 7 1 1 1, இப்படியே போகணும். எல்லாவுடைய நம்பரையும் வந்து 0 இல்லை 1 0 1, இப்படி ஒரு காம்பினேஷன் ஆஃப் 0 1ல தான் அந்த என்டையர் கம்ப்யூட்டர் வந்து புரிஞ்சுக்கும். இதே மாதிரி ஏபிசிடியிலேருந்து எல்லா வார்த்தைகளையும் எல்லா கமாண்டையும் அதோட வெளியிலேருந்து கம்ப்யூட்டருக்கு சொல்கிறதும் சரி, கம்ப்யூட்டருக்குள்ளே பேசுறதும் சரி, 0 1 0 1 இது ரெண்டுல வச்சு தான் அது என்டையர் கம்ப்யூட்டர் சரி, சூப்பர் கம்ப்யூட்டர் சரி, உலகத்தில் இருக்க எல்லா கம்ப்யூட்டரும் இயங்குன்ற அடிப்படை வந்து 0 1 தான். இப்போ நான் தமிழ் இலக்கணத்துக்கு வரேன். நான் தமிழில் என்ன சொன்னேன்? நான் தமிழ் இலக்கணத்தில் உள்ள எல்லா வார்த்தைகளும் அடக்கம் எதுலன்னா நேர் நிறை ரெண்டே ரெண்டுல வந்து அடங்கிடுதுன்னு சொன்னேன். கம்ப்யூட்டர்ல எப்படி 0 1 அது போல இலக்கண தமிழில் ஒருத்தருக்கும் எல்லாமே நேர் நிறை. நேருங்கிறது 0, நிறைங்கிறது 1. ஓகே, இது இப்படி எடுத்துக்கோங்க. நேருங்கிறது நேர் அசைங்கிறது 0 ஆகும், நிறை அசைங்கிறது 1ன்னு வச்சுக்கிறோம். இப்போ நான் சொன்ன அந்த வாய்ப்பாடு திரும்பி வருவோம். தேமா நேர் நேர், அதாவது 0 0. ஓகே, அதுக்கு அடுத்தது புளிமா நிறை நேர், அதாவது 1 நிறை நேர், நிறைங்கிறது 1, ஸோ 1 0. அதே மாதிரி 3 ஆகுது, 3 நிறை நிறை கருவிளம் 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 நிறை நிறை, அதாவது 1 1. கூவிளம் 1 0. எப்படி கரெக்டாக வருதுமா? தேமா புளிமா கூவிளம் கருவிளம். 0 0 0 1 1 0 1 1 கருவிளம் 1 1. இது அப்படியே தேமாங்காய் நான் சொன்னேன் இல்லையா, 1 0 1 4 நம்பர் 4க்கு வந்து பூலியன் அல்ஜிப்ரால 1 0 1 1 0 0, அதாவது தே மாங்காய், அதே புளிமாங்காய், புளிமாங்காய் அப்படிங்கிறது நிறை நேர் நேர், அதாவது 1 0 0. ஸோ இப்படியே அந்த தேமாங்காய் புளிமாங்காய் கருவிளங்காய் நிறை நிறை நேர், அதாவது 1 1 0. ஸோ இந்த பூலியன் அல்ஜிப்ரால எப்படி வந்து 1 0 வச்சு நம்ம வந்து நம்பர் சொல்கிறோமோ அது அப்படியே இந்த வாய்ப்பாட்டில் தேமா புளிமா கருவிளம் கருவிளம் கூவிளம் தேமாங்காய் புளிமாங்காய் கருவிளங்காய் கூவிளங்காய் 0 0 0 0 0 0 1 1 0 1 1 1 0 1 1 1 0 1 1 1.
இது அப்படியே இந்த பூலியன் இது அப்படியே தொடர்ந்து போகும். இதுதான் ஒரு ஆச்சரியத்துக்குள்ள ஒரு இணைப்பு. பண்டைய தொழில்நுட்பம், அதாவது பண்டைய மொழியில் இன்றைய தொழில்நுட்பம் என்று சொல்லலாம். பண்டைய கால உலகிலேயே தொன்மையான மொழி பேசக்கூடிய மொழி அந்த தமிழ். அந்த இலக்கணத்துல இந்த ஒரு அலகிடுதல் என்பது இன்றைய மாடர்ன் கம்ப்யூட்டர்ல இருக்கக்கூடிய அந்த பேசிக் 1 0 அப்படிங்கிற அந்த கான்செப்டை வந்து அங்க வந்து நேரசை நிறையசைன்ற வகையில் தமிழ் இலக்கணத்தில் புகுத்தியது மிக மிக ஆச்சரியத்துக்குள்ள ஒன்று. ஆகவே இதை வந்து என்னுடைய கருத்து, இதை வந்து உங்களுடைய நான் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். தமிழின் பெருமை வளரட்டும். இன்றைக்கு மொழிகள் பற்றி பிரச்சனைகளோ இருந்தாலும் மொழிகள் ஒரு மொழி மற்றொரு மொழி மேலே வந்து வெறுப்போ அதீத பற்றும் தேவையில்லாமல் அவர்கள் அந்தந்த மொழியை பற்றி பெருமைப்பட்டுக் கொள்வோம். எல்லா இந்திய மொழிகளையும் வரவேற்போம். நான் ஒன்று ஒன்றுல ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. இன்றைக்கு தமிழோட ஸ்பெஷாலிட்டி நான் வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.